அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம வட்டி ரூபாயில் சொல்கிறாங்க அப்படின்னா நாள், மாதம் மற்றும் ஆண்டுக்கான வட்டியை எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நாளுக்கான வட்டியை எப்படி கணக்கிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபாய். வட்டி எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 1 ரூபாய் சொல்கிறாங்க. 9 நாளைக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை கணக்கிட முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. 1,80,000 டிவைடிங் சிம்பிள் 100. கடன் தொகை போட்டு டிவைடிங் சிம்பிள் 100. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எவ்வளோ ரூபாய் சொல்லியிருக்காங்க? 1 ரூபாய் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இன்ட்டு 1. அடுத்ததாக இன்ட்டு போட்டு 1 போடணும். முதல்ல நம்ம ஒரு மாதத்துக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் இன்ட்டு 1 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1800 ரூபாய் வருது இல்லையா? இது ஒரு மாதத்துக்கான வட்டி. இப்போ இதுலேருந்து ஒரு நாளைக்கு வட்டி எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா 1800 டிவைடிங் சிம்பிள் 30 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 60 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் ஒரு நாளுக்கான வட்டி. இப்போது நமக்கு எத்தனை நாளைக்கான வட்டி தெரியணும்? 9 நாளைக்கான வட்டி தெரியணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? 60 இன்ட்டு 9 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 540 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் 9 நாளைக்கான வட்டி. அதாவது நீங்கள் வாங்கின கடன் தொகை 1,80,000 ரூபாய்க்கு 1 ரூபாய் வட்டி போட்டால் 9 நாளைக்கான வட்டி தொகை எவ்வளவு? 540 ரூபாய். அடுத்ததாக நம்ம மாதத்திற்கான வட்டியை எப்படி கணக்கணும்னு பார்க்கலாம். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய். வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 3 ரூபாய் சொல்லியிருக்காங்க. 6 மாதத்துக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை கணக்கிட உங்கள் கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. 2 லட்சம் டிவைடிங் சிம்பிள் 100. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை ரூபாய் வட்டி சொல்லியிருக்காங்க? 3 ரூபாய் இல்லையா? ஸோ இன்ட்டு 3. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை மாதத்திற்கு வட்டி தெரியணும்? 6 மாதத்திற்கு தெரியணும் இல்லையா? ஸோ இன்ட்டு 6 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 36,000 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் 6 மாதத்துக்கான வட்டி. அதாவது நீங்கள் வாங்கின கடன் தொகை 2 லட்சம் ரூபாய்க்கு 3 ரூபான்னு வட்டி போட்டால் 6 மாதத்துக்கு வட்டி மட்டும் எவ்வளவு? 36,000 ரூபாய். அடுத்ததாக நம்ம ஆண்டுக்கான வட்டியை எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய். வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 5 ரூபாய் சொல்லியிருக்காங்க. 2 வருஷத்துக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை கணக்கிடுறதுக்கு முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. 3,50,000 டிவைடிங் சிம்பிள் 100. அடுத்ததாக இன்ட்டு போட்டு வட்டி எத்தனை ரூபாய்? 5 ரூபாய் இல்லையா? அப்போ இன்ட்டு 5. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு வட்டி தெரியணும்? 2 ஆண்டுகளுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ ரூபாய் வட்டியை பொறுத்த வரைக்கும் ஆண்டில் உங்களுக்கு வட்டி எவ்வளோன்னு தெரியணும்னா அதை மாதத்திற்கு மாற்றி தான் போடணும். ஸோ 2 வருஷத்தில் மொத்தம் எத்தனை மாதம் இருக்குது? 24 மாதம் இருக்குது இல்லையா? அதனால் இன்ட்டு 24 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 4,20,000 ரூபாய் வருது. அதாவது நீங்கள் வாங்கின கடன் தொகை 3,50,000 ரூபாய்க்கு 5 ரூபாய் வட்டி போட்டால் 2 வருஷத்துக்கான வட்டி தொகை மட்டும் எவ்வளவு? 4,20,000 ரூபாய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.